ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆயிரம் வருடம் பழமை வாய்ந்த இந்த கோவிலில் திருஞான சம்பந்தர் தேவாரமும் அருணகிரிநாதர் திருப்புகழும் பாடியிருக்காரு. வெண்குஷ்டம் போன்ற நம் உடம்பில் இருக்கும் சர்ம நோய்களை தீர்க்கும் ஸ்தலம். அதே மாதிரி இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இங்கு நான்கு பைரவரை ஒரே இடத்துல நம்ம பார்க்க முடியும். அந்த பைரவரை நம்ம அஷ்டமி போது வழிபடும் போது நம்ம கடன் பிரச்சனை, சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் தீருங்கிறது உண்மையான ஒரு நம்பிக்கை. சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், விஜயநகர பேரரசர்களால் திருப்பணிகள் செய்யப்பட்ட கோவில் இது. இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி போகலான்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். அங்கேருந்து மேல்மருவத்தூர் ட்ரெயினில் மதுராந்தகம் ஸ்டேஷன் போய் இறங்கிட்டோம். மேல்மருவத்தூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் கொலவா ஏரின்னு ஒரு ஏரி இருக்குது. ரொம்ப பெரிய ஏரி அது. அந்த ஏரி தான் இப்போ காமிச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து இந்த சீனரிஸ்லாம் காமிக்காமல் இருக்க முடியல, ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா பாலாறு எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அதில் ஆறு ஓடலை, வெறும் தரையாக தான் இருக்குது. இருந்தாலும் அது எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக இப்போ இதெல்லாம் உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த பாலாறு மேலே தான் நம்ம இப்போ ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். இப்போ போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்குது, கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. இப்போ நம்ம மதுராந்தகம் ஸ்டேஷனில் வந்து இறங்கிட்டோம். இந்த மதுராந்தகம் பேர் கேட்கும்போது அந்த சோழர்கள் பேர்லாம் ஞாபகம் வருது. கண்டராதித்த சோழன், பராந்தக சோழன், மதுராந்தக சோழன், ராஜராஜ சோழன்லாம் ஞாபகம் வருது. அந்த மதுராந்தகம் ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து அறநூறு மீட்டருக்குள்ளே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நாங்களும் அந்த ஸ்டேஷன்லேருந்து நடந்து தான் வந்தோம். அந்த தெரு வழியாக நடந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கோவில் கோபுரம் அவ்வளோ கம்பீரமாக அந்த விண்ணை முற்ற அளவுக்கு இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, பார்க்கும்போது அந்த விண்ணை முற்ற அளவுக்கு அப்படியே அவ்வளோ கம்பீரமாக தெரிஞ்சுது. அந்த கோவில் கோபுரத்தை பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு பிரமிப்பு வரும். இப்போது அந்த கோவில்கிட்ட நம்ம வந்துட்டோம். மீனாட்சி அம்மன் சமேத திருவெண்காட்டீஸ்வரர் கோவிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த கோவில் முதலாம் பராந்தக சோழனால் உருவாக்கப்பட்டது. கண்டராதித்த சோழனால் திருப்பணிகள் செய்யப்பட்டு இது வந்து கட்டப்பட்டு வந்தது. இப்பகுதி முற்காலத்தில் வெண்மந்தாரை மரங்கள் நிறைஞ்ச காடாக இருந்தது. இந்த பகுதியில் வெண்மையான கொக்குகள் வந்து இளைப்பாறினதுனால இந்த இடமே பார்க்கறதுக்கு ஒரு வெண்மயமான காடாக தோற்றமளிச்சது. அதனால தான் இந்த காட்டுக்கு வெண்காடுங்கிற பேர் வந்தது. இங்கே உள்ள ஈஸ்வரருக்கும் வெண்காட்டீஸ்வரர்ன்ற பெயர் ஏற்பட்டது. இங்குள்ள ஈஸ்வரர் வந்து சுயம்புலிங்கம். அதனால தான் வந்து இங்கே இவரை வெண்காட்டீஸ்வரர்னு அழைக்கிறாங்க. சமஸ்கிருதத்தில் இவருக்கு வந்து ஸ்வேத வேதாரண்யேஸ்வரர்ன்ற பேருண்டு. இந்த கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரத்தை கொண்டது. இந்த கோவிலோட எதிர்பக்கத்தில் கோவிலுடைய குளம் இருக்குது. அந்த குளம் வந்து ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் உருவாக்கப்பட்டது. இந்த குளத்தோட பேர் பார்த்திங்கன்னா விடகர தீர்த்தம்னு பேர். மிகவும் மகிமை வாய்ந்த குளம் இது. இந்த குளத்தை பற்றின சிறப்பு தகவலை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. அந்த நுழைவாயிலில் பார்த்திங்கன்னா விநாயகர் இருக்கார். அவருக்கு எதிர்க்க வாகனமாக மூஞ்சூறு, யானை இதெல்லாம் வச்சுருக்காங்க. கோவிலோட கொடிமரம் கோவில் கோபுரத்துக்கு அந்த நுழைவாயில் நேர் எதிரில் இருக்குது. இது வந்து நவகிரகத்துக்கான தனி சன்னதி. இந்த கொடிமரம் பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுப்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து கோவிலில் கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் கோவிலை சீரமைச்சிட்ருக்காங்க. இப்போது நம்ம இந்த கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்திங்கன்னா எனக்கு ஏற்பட்ட உணர்வு என்னென்னா, நம்ம இந்த கோவில் நகரம்னு சொல்லக்கூடிய மதுரை, கும்பகோணம், மயிலாடுதுறை அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த கோவிலாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அங்கே போன மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டது. எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி பழமையான கோவில் இருக்குது. நான் வந்து வெறும் கும்பகோணம், மயிலாடுதுறையெல்லாம் மட்டும் சொல்லலை, நிறைய இடத்துல திருநெல்வேலி எத்தனையோ இடம் இருக்குது. எல்லா இடத்துலையும் பழமை வாய்ந்த கோவில் இருக்குது. நான் போனதுனால நான் எனக்கு தெரிஞ்ச அந்த இடத்த சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு பழமையான கோவிலுக்கு போன ஒரு உணர்வு ஏற்பட்டது எனக்கு. நல்ல வைப்ரேஷன் இந்த கோவிலுக்குள்ளே நுழையும் போது நம்ம மனசு ரொம்ப அவ்வளோ அமைதியாகிடுது. இந்த கோவிலில் வந்து வர தை மாதம் கும்பாபிஷேகம் நடக்க போகிறதால அதுக்கான சீரமைப்பு பணியெல்லாம் இப்போது கோவிலில் நடந்துகிட்ருக்கு. பெயிண்டிங் ஒர்க்கு, அந்த கோவிலை சீரமைக்கிற பணி எல்லாமே இப்போ நடந்துகிட்ருக்கு. இந்த கோவிலுக்குள்ளே கொடிமரத்துக்கு முன்பக்கம் பார்த்திங்கன்னா நந்தி பகவான் இருக்கார். அதை தாண்டிட்டு நம்ம உள்ளே நுழையும் போது உள்ளுக்குள்ளே வலது பக்கத்தில் அம்பாள் சன்னதி இருக்குது. உள்ளே நேராக போகும்போது சிவபெருமான் சன்னதி இருக்குது. இவர் வந்து பாண்டீஸ்வரர். இவர் வந்து இந்த கோவிலோட மூலவர் கிடையாது. இவர் வந்து இங்கே வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு கடவுள் சொல்லலாம். இவர் இங்கே வந்ததற்கான ஒரு தனி வரலாறும் ஒரு சிறப்பும் இந்த கோவிலில் இருக்குது. அதையும் நம்ம பார்க்கலாம். ஒரு முறை பாண்டிய மன்னன் இந்த ஊரில் தங்கி இருந்தப்போ அவர் வந்து தோல் வியாதியால் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தார். ஒரு முறை அவர் தெருவில் நடந்து போயிட்டுருக்கும்போது பக்கத்தில் ஒரு சொறி பிடித்த நாய் ஒன்று நடந்து போயிட்டு இருந்தது. அந்த நாய் நேராக அங்கே இருக்க குளத்துல போய் மூழ்கிறதுக்காக போச்சு. அதை பார்த்த பாண்டிய மன்னர் அந்த நாய் என்ன தான் செய்யுது பார்க்கலான்ட்டு பார்த்தாரு. அந்த குளத்துல அந்த நாய் மூழ்கி எழுந்திருக்கும் போது அந்த உடம்புல இருந்த சொறியை பிடித்த அந்த உடம்பெல்லாம் போய் நல்ல உடம்பாக மாறி அது வந்து நல்லபடியாக வெளில வந்தது. அதை பார்த்த உடனே இவருக்கும் தோணுச்சு, சரி நம்மளோட சரும வியாதியும் இந்த குளத்துல மூழ்கி எழுந்தால் சரியாகும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா அவரும் போய் இந்த குளத்துல மூழ்கி எழுந்தார். அவர் உடம்புல இருந்த சரும வியாதியும் நீங்கிடுச்சு. அதனால் அந்த நன்றி கடனுக்காக இந்த கோவிலில் அவர் வந்து ஒரு சிவபெருமானை நிறுவினார். அந்த சிவபெருமான் பாண்டிய மன்னன் நினைவாக நிறுவினதுனால பாண்டீஸ்வரர்ன்ற பெயரோட இங்கே விளங்குறாரு. பக்கத்தில் அம்பாள் சிலையும் இருக்குது. இப்போ நம்ம கோவிலுக்கு உள்ளே நுழைஞ்சிட்டோம். இங்கே இருக்கிறவர் தான் ஸ்ரீ வெண்காட்டீஸ்வரர் சுவாமி. ஸ்வேதாரண்யேஸ்வரர், வேதாரண்யேஸ்வரர் அப்படின்ற நாமங்களோடு அழைக்கப்படுறாரு.
கோட்டிடை குருவாண்டி கொடுமுடி பெரும்பனே உனை.
அங்கே ஒருத்தர் தேவாரம் பாடிட்டு இருந்தார். அதை கேட்கும்போதே, அந்த தேவாரம் கேட்கும்போதே மனசை உருக்கும் இல்லையா? அதுவும் இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம், அதனால் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானை தரிசனம் பண்ணியாச்சு, வெண்காட்டீஸ்வரரை. அவரை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்துட்டே இருக்கலாம் போல் தோணுச்சு. வேறு எதுவுமே நமக்கு அவர்கிட்ட கேட்க தோணலை. ஏன்னா வந்து சில கோவிலுக்கு போகும்போது நமக்கு வந்து ஏதாவது நம்ம வேண்டுதல் வைப்போம், ஏதாவது பிரார்த்தனை வைப்போம். சில கோவிலில் வந்து சுவாமியை பார்த்துட்டு அப்படியே நம்ம சுவாமியை பார்த்துட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி கோவில்களில் இதுவும் ஒன்று. எதுவுமே கேட்க தோணலை, சுவாமி அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. சுவாமியை பார்த்தாச்சு. இப்போ கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால இப்போ யாராவது நம்மளால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக கோவிலுக்கு செய்யலாம், ஏதாவது நன்கொடை அளிக்கலாம். நம்மளால் முடிஞ்சதை ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தா கூட அந்த அதோட புண்ணியம் கண்டிப்பாக நம்ம குடும்பத்தையும் நம்ம குலத்தையும் கண்டிப்பாக காக்கும். அதுவும் சிவபெருமான் வந்து நம்ம கர்ம வினையெல்லாம் தீர்க்கிறவர். அதனால் அந்த சிவபெருமானோட கோவிலுக்கு நம்மளால் இயன்ற உதவியை செய்யும்போது நம்ம கர்ம வினைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக நீங்கும். இது வந்து நால்வர்கள் திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் நால்வர்கள் அங்கே இருக்காங்க. இப்போது அந்த உட்பிரகாரத்துக்குள்ளேயே நம்ம சுற்றிட்டு வெளியில் வரோம். வரும்போது எதிர்க்க பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். சைடில் ரைட் சைடில் ஒரு கோவிலோட அந்த சுவாமியோட பிரகாரத்தோட சுவரோடு சேர்ந்த மாதிரி ஒரு பிரகாரம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, விஷ்ணு துர்கை, அந்த கோஷ்ட தெய்வங்கள் சொல்கிற எல்லாருமே அங்கே இருக்காங்க. இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டுக்கள்லாம் இருக்குது. அதாவது எல்லா மன்னர்களும், அதாவது சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், விஜயநகர பேரரசர்கள் எல்லாரும் அவங்கவுங்க கோவிலுக்கு என்னெல்லாம் தானம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் அந்த கல்வெட்டில் பொறிச்சிருக்காங்க. அதனால் இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டுக்களை பார்க்க முடியும். இந்த பிரகாரத்தில் இருக்க தட்சிணாமூர்த்திக்கு தனியாக ஒரு மண்டபம் மாதிரி எழுப்பியிருக்காங்க. இங்குள்ள தட்சிணாமூர்த்தியை நம்ம வேண்டி ஆராதனை அபிஷேகங்கள்லாம் செய்யும்போது நல்ல வேலை கிடைக்கவும், படிப்பில் நல்லா முன்னேற்றம் அடையவும் இங்குள்ள தட்சிணாமூர்த்தி எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறாரு. இது வந்து மகாவிஷ்ணு. வைகுண்ட ஏகாதசியும் போது மகாவிஷ்ணுக்கும் சிறப்பான அலங்காரம் செய்யப்படுது. இப்போது நம்ம அந்த பிரகாரத்தில் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த லெஃப்ட் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தூண்கள், லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு சைட்லேயுமே தூண்கள்லாம் இருக்குது. அந்த கோஷ்ட தெய்வ பிரகாரத்தோடு இருக்கிறது அடுத்தது விஷ்ணு துர்கை.
விஷ்ணு துர்கையும் இங்கே வேண்டும் போது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ராகு காலத்தில் விளக்கு போடும்போது கல்யாணம் நிச்சயம் ஆகிறதா சொல்லப்படுது. அடுத்தது நம்ம அந்த பிரகாரத்திலே நடந்து போயிட்டுருக்கும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதி இருக்குது. இங்குள்ள முருகர் வந்து ஆறு முகத்தோடையும் பன்னிரெண்டு கைகளோடையும் வீற்றிருக்கிறாரு. மயில் மேலே ரொம்ப அழகாக அமர்ந்து காட்சியளிக்கிறாரு. வள்ளி தெய்வானையோட சேர்ந்த மாதிரி காட்சியளிக்கிறாரு. இங்கே வந்து பாம்பன் சாமி அருளிய குமாரஸ்தவ ஸ்தோத்திரம், சஸ்திரபந்தம் இதெல்லாம் வந்து எழுதி வச்சுருக்காங்க. அந்த போர்டில் நான் பெருசாக பேனர் மாதிரி போட்டிருக்காங்க. இப்போது நம்ம முருகரை தரிசனம் பண்ணலாம். முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப அந்த பிரகாரம் வரைக்கும் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, எல்லா கோவில்லையும் சோமஸ்கந்தர் தான் இருப்பாங்க. அதாவது சிவன் பார்வதிக்கு நடுவில் முருகப்பெருமான் இருப்பார். இந்த கோவிலில் சோம கணபதி இருக்கார். சிவன் பார்வதிக்கு நடுவில் விநாயகர் பெருமான் ஒரு சிறிய உருவமாக இருக்கார். அதை வந்து ஃபோட்டோ எடுக்க முடியல. இந்த கோவிலோட அடுத்த சிறப்பு என்னென்னா, இங்கே ஒரே இடத்துல நான்கு பைரவர் காட்சி அளிக்கிறாரு. இதை மாதிரி எத்தனை கோவில் இருக்குன்னு எனக்கு தெரியல. நான்கு பைரவர் பேர் வந்து கால பைரவர், உன்மத்த பைரவர், அசிதாங்க பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர். நான்கு பைரவர்களை ஒரு சேர இதே இடத்துல நம்ம தரிசனம் பண்ணலாம். அஷ்டமி தினத்தில் இங்கே பைரவருக்கு சிறப்பான வழிபாடுகள்லாம் நடைபெற்று வருது. அடுத்தது நம்ம சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது வெளிப்பிரகாரத்தில் மீனாட்சி அம்மன் தரிசனத்தை பார்க்கலாம். இங்குள்ள மீனாட்சி அம்மன் நல்ல பெரிய திருவுருவமாக இருக்காங்க. நிறைய கோவிலில் அம்மனோட உருவச்சிலை பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். இங்கே வந்து அம்பாள் சிலை வந்து நல்ல பெரிய திருவுருவமாக இருக்குது. இந்த கோவிலில் அம்பாளுக்கு ஆடிப்பூரம், நவராத்திரி எல்லாம் சிறப்பான விசேஷமாக இங்கே கொண்டாடப்பட்டு வருது. அம்பாள் ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவும் ரொம்ப கருணை மிகுந்த அம்பாளாகவும் இருக்காங்க. அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு பிரகாரம்லாம் சுற்றி வந்துட்டு நம்ம படி இறங்கி வெளியில் வந்தால் இங்கே நந்தி பகவான் இருக்கார். அவரோட அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு காலை முன்னாடி தூக்கி எழுந்து நிற்கிற நிலைக்கு அவர் தயாராக இருக்க மாதிரி அமைச்சிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாகவும் இருந்தது. சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் உள்ள பிரகாரத்தை இப்போ சுற்றி வர போகிறோம். இது நல்ல பெரிய கோவில். அதனால் சைடில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள், நிறைய செடி கொடிகள்லாம் இருக்குது. இப்போ வந்து இந்த மரங்களெல்லாம் பாதி வெட்டி போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கிறதுனால அந்த சீரமைப்பு பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதுக்காக பாதி மரங்கள்லாம் வெட்டி போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து புதுசாக பெயிண்ட் அடித்து கோபுரத்தில் இருக்க சிலைகளுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து அது எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே மரங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் பார்த்திங்கன்னா Venkokku Mandarai, அதாவது வெண் மந்தாரை பூன்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இங்கே வந்து அந்த வெண் மந்தாரை காட்டில் கொக்குகள்லாம் வந்து இளைப்பாறினதுனால இந்த இடமே வெண்காடாக மாறினதாக நம்ம சொன்னோம் இல்லையா? அதனால் இந்த வெண் மந்தாரையை வெண்கொக்கு மந்தாரைன்னே வந்து வச்சுருக்காங்க. அதனால் இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் Venkokku Mandarai மரம். வெண் ம கொக்கு மந்தாரை தான் இந்த கோவிலோட பூ, ஸ்தல விருட்ச பூ. நிறைய தென்னை மரங்கள், வில்வ விருட்சங்கள் எல்லாமே இருக்குது. அங்கங்கே விநாயகர் சிலையெல்லாம் பதிச்சிருக்காங்க. இங்கே ஒரு நர்த்தன விநாயகர் இருக்கார். பொதுவாகவே சிவன் கோவில்களில் வில்வ மரங்கள், நாகலிங்க பூக்கள் இதெல்லாம் வந்து அதிகம் காணப்படும். இந்த கோவில்லையும் அதே மாதிரி தான் வில்வ விருட்சங்கள் இருக்குது, நாகலிங்க பூ இருக்குது, நிறைய அந்த ஊமத்தம்பூ இதெல்லாம் வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷம். அதனால் இது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இந்த கோவிலில் பெரிய பிரகாரம். இதுதான் அந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் வெண்மந்தாரை மரம். இதுதான் வெண்மந்தாரை பூ. இப்போ நாங்கள் போனப்போ அங்கே எந்த ம மந்தாரை மலர்களையும் மரங்களையும் பார்க்க முடியல. ஒருவேளை இந்த கும்பாபிஷேக பணிக்காக மரத்தெல்லாம் வெட்டி போட்டிருக்கனால அது இருக்கா இல்லையான்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. இது இங்கே இருக்கிறது வந்து வில்வ விருட்சம். இந்த கோவில் மரத்தில் இருக்க வில்வ விருட்சமும் பக்கத்தில் வந்து நாகலிங்க மரம், ஆப்போசிட் சைடில் நாகலிங்க மரம் இருக்குது. அந்த காயிலேருந்து எவ்வளோ அழகாக பூக்கள்லாம் பூத்துருக்கு பாருங்கள். ரொம்ப பெரிய மரமாக இருக்குது. நிறைய அந்த காய்கள்லாம் இருக்குது. கீழே நிறைய பூக்கள்லாம் உதிர்ந்துருந்துச்சு. சரி, அதனால தான் அதை கையில் எடுத்து காமிப்போம்னு சொல்லிட்டு அதை காமிக்கிறேன். இது வந்து நாகலிங்க பூ. இது சிவனுக்கு உண்டான ரொம்ப விசேஷமான பூ. இந்த கோவிலோட டைமிங்ஸ் காலையில் ஆறு மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி ஈவினிங் டைமில் நாலு ம நாலரை மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்குது. நம்ம கொஞ்சம் நாலரைனா ஒரு அஞ்சு மணிக்கிட்ட போனால் கூட ஈஸியாக பார்க்க முடியும். பிரகாரம்லாம் சுற்றிட்டு லெஃப்ட் சைடில் நவகிரக சன்னதி இருக்குது. அங்கேயும் எல்லாம் பார்த்துட்டு கோவிலுக்கு வெளியில் வந்தாச்சு. கோவில் கோபுரத்துக்கு நேர் எதிரில் குளம் இருக்குது. அது பக்கத்தில் அரச மரத்து விநாயகர் இருக்கார். அவருக்கு தனி சன்னதி மாதிரி எழுப்பியிருக்காங்க, ஃபுல்லாக ஒரு பில்டிங் மாதிரி கட்டி. இந்த விடகர தீர்த்தம் தான் தோல் நோய் தீர்த்த புண்ணியமான தீர்த்தம். இங்கே தான் பாண்டிய மன்னனுக்கு தோல் நோய் தீர்ந்து அவர் வந்து குணம் பெற்றார்னு நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி சரும வியாதிகளால் கஷ்டப்படுறவங்க, தோல் வியாதிகளால் அவஸ்தைப்படுறவங்க, வெண்குஷ்ட வியாதிகளால் கஷ்டப்படுறவங்க கண்டிப்பாக ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து வெண்காட்டீஸ்வரரை வணங்கி இந்த குளத்து தண்ணியில் புரோக்ஷணம் பண்ணிக்கிட்டு தரிசனம் பண்ணிட்டு போகும்போது சிவபெருமான் அவங்களோட எல்லா குறைகளையும் கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே வருது. கண்டிப்பாக இந்த மாதிரி பழமை வாய்ந்த கோவிலுக்கு எல்லாரும் போயிட்டு வரணும். ஏன்னா வந்து இங்கெல்லாம் வந்து நிறைய மகான்கள்லாம் வந்து பாடல் பாடி சி சிவபெருமான் அருளையும் அம்பிகை அருளையும் பெற்று சென்றிருக்காங்க. அவங்க காலத்தில் சமகாலத்தில் நம்ம வாழற புண்ணியம் கிடைக்கலைனாலும் அவங்க வந்து கால் மிதிச்சிட்டு போன இடத்துல நம்மளும் வந்து போயிருக்கோம், சுவாமியை பார்த்துருக்கோம், அவங்கள பற்றின விஷயத்த தெரிஞ்சுக்கிறோங்கிறதே நமக்கு பெரிய புண்ணியம்தான். அதனால் இந்த கோவில், இந்த மாதிரி பழமை வாய்ந்த கோவிலில் கண்டிப்பாக ஸ்தல வரலாறு, தெய்வங்கள்லாம் திருவிளையாடல்கள் மூலமாக ப பக்தர்களை ஆட்கொண்டது, இது எல்லாத்தையும் நம்மளால் இங்கே வந்து உணர முடியும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்தது. நாங்கள் ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறோம். இதே மதுராந்தகத்திலேயே ஏரிக்காத்த ராமருங்கிற ஒரு சிறப்பு வாய்ந்த பெருமாள் கோவில் இருக்குது, விசேஷமான கோவில். அந்த கோவிலும் ஒரு நாள் வந்து விலாகில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.